திருச்சிற்றம்பலம். அருட்குருநாதர் ஐயாமா திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாரூர் பெருமானுடைய குரு பூஜையை முன்னிட்டு அவரை பற்றி கொஞ்சம் சிந்தனை செய்வோமாக. நம்பியாரூர் பெருமான் ஆலால சுந்தரராக கைலையில் சிவபெருமானுடைய திருநீற்றை ஏந்தி நிற்றல் கூடிய அந்த அணுக்க தொண்டினையும் பூமாலை பறித்து மலர் கொய்து சுவாமிக்கு மாலையாக சாற்றி வழிபடுகின்ற அந்த தொண்டை செய்து கொண்டு வந்துட்டு இருந்தார். அந்த சமயத்தில் அம்பிகைக்கும் அணிந்திதை கமலினி என்ற இரண்டு சேடிச்சிகளும் அவர்களும் அம்பிகைக்கு மலர் பறித்து தொண்டு செய்து வந்து கொண்டிருந்தார்கள். இந்த இவ்விருவரையும் சாமியும் பார்க்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்க்குறாங்க. இருவருக்குள்ளேயும் அந்த காதல் மலருது. இதை நம்ம சாமி பார்த்துறாரு. பார்த்தவொன்னே சாமி சொல்கிறாரு சுந்தரரை கூப்பிட்டு, அப்பா நீ மாதர் மேல் மனம் வைத்தாய், அதனால் தென்னாட்டில் பிறந்து அம்மகளிருடன் கலந்து காதல் இன்பத்தில் மகிழ்ந்து பின்னர் இங்கு வருகன்னு சொல்கிறாரு. அதை கேட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கலங்கிறாரு. ரொம்ப கலை மேலே கையை தலைமையில் வச்சு கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான் செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்து ஆண்டருள் செய்யன அப்படின்றாரு. பூவுலகத்துக்கு போகிறேன் சாமி, நீங்கள் சொன்னதை நான் கேட்டுக்கிறேன், ஆனால் என்னை வந்து சரியான சமயத்தில் என்னை நீங்கள் தடுத்து ஆட்கொள்ளணும்னு கேட்டுக்கிறாரு. சுவாமியும் அதுக்கு இசைந்து சரின்னு வேண்டுகோளுக்கு இசைந்து அருளினார். இப்போ சுவாமி அவதாரம் செய்ய போகிறார். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பியாரூர் பெருமான் திருமுனைப்பாடி நாடு அப்படிங்கிற நாட்டில் சடையனார் இசைஞானியார் பிராட்டியாருக்கு மகவாக பிறக்கின்றார். அதுவும் அவங்க ரெண்டு பேரும் அந்தணர் குலத்தை சார்ந்தவங்க. சிவபெருமானுக்கு வழி வழி அடிமையாக தொண்டு செய்யக்கூடிய அந்த அந்தணர் ஆதிசைவ சிவாச்சாரியார் குடும்பத்தில் பிறக்கிறார். இப்படி அவர் சின்ன வயதில் நல்லா நல்லா சுறுசுறுப்பாக நல்லா விளையாடி ஆடிட்டு இருக்கும்போது, அந்த தெருவில் விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக நரசிங்கமுனிய நாயனார் வராரு. அவர் இவருடைய பார்த்ததில் இவர் ரொம்ப நல்ல இதாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னையே அவரை என்ன பண்ணுறாரு, நம்பியாரூர் பெருமான மகன்மை கொண்டுகிறார். ஒரு 16 வயது ஆகுது. அப்போ சடைய நாயனார் என்ன பண்ணுறாரு, பையனுக்கு திருமணம் பண்ணணுமென்னு சொல்லி புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியுடைய மகளை வந்து திருமணத்துக்கு பேசுகிறாங்க. அவங்களும் வந்து பார்த்தாங்க, ரெண்டு பக்கமும் கோத்திரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, நமக்கு சரி வரும்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இதை கேட்டோன்னே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ரெண்டு பக்கமும் அந்த கல்யாணத்துக்கான மன ஓலையெல்லாம் தயார் பண்ணுறாங்க. இப்போ எல்லாம் தயாராகி கல்யாணத்துக்கான அந்த வேலையெல்லாம் நடக்குது. நாளைக்கு கல்யாணம், அதுக்கு முந்தின நாள் அந்த பாலிகை வைக்கிறது, இது மாதிரி அந்த சடங்குகள் எல்லாம் செய்கிறாங்க. மறுபடியும் மறுநாள் காலையில் இவர் திருமண கோலத்தில் தயாராகிறாரு. மன்னர் திருவும் அந்த அலங்காரமும் இருக்குது, ஆதிசைவ சிவாச்சாரியன்றனால அந்த கூடிய திருவுருவும் சேர்ந்து ரெண்டும் கலந்து அந்த அந்த அலங்காரம் செய்து குதிரை மேலே அவர் வந்து புத்தூருக்கு வரார் திருமணத்துக்கு.
இப்போ என்னாச்சு அப்படின்னா, கரெக்டாக திருமணம் ஆக போந்து நம்ம சாமி என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே சொன்னார் இல்லையா, நான் வந்து உன்னைய தடுத்து ஆட்கொள்ள இவர் வந்து கேட்டுக்கிட்டார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதனால் சாமி என்ன பண்ணுறாரு, இங்கே வந்து அவருடைய அந்த திருமணத்தை நிப்பாட்டுறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்குள்ள அந்தணர்கிட்ட திருமணத்தை நிப்பாட்டுங்க, எனக்கும் சுந்தரனுக்கும் ஒரு வழக்கு இருக்குது. காதல் செய்து உருகா நிற்கும் கொண்டதோர் பித்த வார்த்தை கோபம் உடனே ஆக்கும் உண்டோர் ஆள் ஓலை என்னும் அதன் உண்மை அறிவேன் என்று தொண்டனார் ஓலை காட்டுக என்றனர் துணைவனாரே. நம்பியாரூர் பெருமான் என்ன பண்றார், அந்த ஓலை மேல் விரைந்து சென்று மாலயன் தொடராதானை வலிந்து பின் தொடரல் உற்றார். என்ன பண்ணுறாரு, ஓடி போய் அந்த ஆவணத்தை என்ன பண்ணுறாரு, பறித்து அதை வந்து கிழிச்சு போட்டுருந்தார் சுவாமி. இப்போ என்ன ஆச்சு, அங்கே உள்ளவங்ககிட்டலாம் இவர் பேசுகிறாரு. பேசி இதை மாதிரி இப்படி பண்ணுறது வந்து தவறு அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் அங்கே உள்ளவங்க எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம எல்லாம் அங்கே போயிடுவோம், இது வந்து திருவெண்ணெய்நல்லூர் நான் பிறந்த ஊர், அதனால் நம்ம அங்கே போயிடலான்னு சொல்லிட்டு திருவெண்ணெய்நல்லூருக்கு வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறாரு. அங்கே போய் அங்கே உள்ள அந்தணர்கள்லாம் கூட்டி அந்த அவையில் வந்து இதே மாதிரி நம்பியாரும் எனக்கு அடிமை, நான் அந்த ஓலை சீட்டை கொடுத்தேன், அதில் வந்து இவன் என்ன பண்ண கிழிச்சு தூர போட்டுட்டான் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள அந்தணர்கள்ட்ட அந்த சபையில் சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க கேட்குறாங்க, ஆட்சியில் ஆவணத்தில் இப்படி ஏதாவது காட்சி இந்த மூணில் ஏதாவது ஒன்று வேணும், இருந்தால் தான் உன்னுடைய இதை எடுக்க முடியும் அப்படின்றாரு. அதுக்கு சாமி சொல்கிறார், இவன் ஏற்கனவே ஒரு ஓலையை கிழிச்சிட்டான், அது வந்து படி ஓலை, மூல ஓலை உங்ககிட்ட காட்டுறதுக்காண்டி வச்சுருக்கேன்னு சொல்லி அந்த மூல ஓலையை காட்டுறாரு. காட்டினோன்னா அதில் எழுதியிருக்குது. என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, அருமறை நாவல் ஆதிசைவன் ஆரூரன் செய்கை பெருமுனி வெண்ணெய்நல்லூர் பித்தனுக்கு யானும் என்பால் வருமுறை மரபுலோரும் வழித்தொண்டு செய்ததற்கு ஓலை இருமையால் எழுதி நேர்ந்தேன், இதற்கு இவை என் எழுத்து. அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பாட்டனார் வந்து எழுதி கொடுத்துருக்கார், நானும் என்னுடைய வழி வழி அடிமையும் திருவெண்ணெய்நல்லூரில் இருக்க பித்தன் நம்ம சுவாமிக்கு அடிமைன்னு சொல்லி அந்த ஓலை ஒரிஜினல் ஓலையை இவர் வந்து அங்கே கொடுக்குறாரு. அவங்க அதை படிக்கிறாங்க. இதை கேட்ட வாங்கி பார்த்தாங்க. அதில் எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால அவங்க உள்ள அவையர்கள் என்ன சொல்லிட்டாங்க, நம்பி ஆரூர் பெருமானை நீ வந்து இவருக்கு ஏவல் செய்தல் கடன், ஆகவே அவர் கூட நீ போகணும்னு சொல்லி இதுவே விதிமுறைன்னு சொல்லி அவங்களுக்கு சொல்கிறாரு. சுந்தரமூர்த்தி சாமிகளும் ஒன்றும் சொல்லலை அதுக்கு. யான் இதற்கு செய்ய என்ன செய்யுமோ, இதை ஏற்றுக்கிட முடியாதுன்னு சொல்ல முடியுமா, முடியாது அப்படின்னு அவர் கூடயே போகிறாரு. அப்புறம் அவங்க உள்ளவங்க கேட்குறாங்க, நீ இது வெண்ணெல்லூரில் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது வாங்க நான் காட்டுறேன்னு சொல்லி சாமி போகிறாரு. அவருக்கு முன்னாடி சுந்தரமூர்த்தி சாமிகள் போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அங்கே உள்ள மக்கள் எல்லாரும் போகிறாங்க. இவர் வந்து அந்த திரு அருட்துறைக்குள்ளே போகிறாரு. போனால் சாமி மறைஞ்சிடறாரு. திகைத்து எல்லாரும் பார்க்காங்க. உள்ளே போன சாமி உள்ளே போனவர் ஆளை காணாமல் எங்கே போனாருன்னு ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியல. அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு மட்டும் தெரிகிறார். மாதோடு உம்பரின் விடைமேல் தோன்றி அவர் தமக்கு உணர்த்தல் உற்றார். இப்போ சாமி வந்து விடைவாகனத்தில் வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்புறம் சாமி சொல்கிறார், முன்பினி நமக்கு தொண்டன் முன்னிய வேட்கை கூற பின்பு நம் ஏவலாலே பிறந்தனை மண்ணின் மீது துன்புறு வாழ்க்கை நின்னை தொடர்வர தொடர்ந்து வந்து நண்புல மறையோர் முன்னர் நாம் தடுத்து ஆண்டோம். ஏற்கனவே தொண்டனாக இருந்தப்பா, அதனால் இப்போ உனக்கு அந்த மேலே உள்ள அந்த இதனால் நீ திருப்பி மண்ணில் பிறக்க வந்துச்சு, நீ தடுத்து ஆட்கொள்ளுன்னு கேட்டுக்கிட்ட, அதனால் வந்து தடுத்து ஆட்கொண்டோன்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறாரு, சரி நீ வந்து என்னைய பாடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மற்ற நீ வன்மை பேசி வன்தொண்டன் என்னும் நாமம் பெற்றனை நமக்கு அன்பில் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும். ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார். இவர் பதியம் பாட சொல்கிறாரு. இவருக்கு என்ன சொல்கிறாரு, இவருக்கு எனக்கு தெரியலையே, நீங்கள் தான் வந்து அடி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு இவர் கேட்குறார். யாதினை அறிந்து என் சொல்லி பாடுகேன் என சாமிகிட்ட சொல்கிறாராம். அதுக்கு சாமி, அன்பனே அருளின் நோக்கி அங்கனர் அருளி செய்வார் முன்பனை பித்தன் என்றே மொழிந்தனை ஆதலாலே என் பெயன் பித்தன் என்றே பாடுவாய் என்றார். நின்ற வன்பெரும் தொண்டர் ஆண்ட வள்ளலை பாடல் உற்றார். சுவாமி இப்போ பதியம் பாடுறாங்க. பித்த விரை சூடி பெருமானே அருளாலா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் வெண்ணை தென்பாய் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காலா இனி அல்லேன் எனலாமே. பதியம் பாடுறாரு. சுவாமியோட அருள் வருது. திருப்பியும் அவர் வணங்கிக்கிட்டு சாமி கிளம்பிடுறாங்க. இவர் வணங்கிட்டு வெளில வராரு. அடுத்தால அடுத்த தலத்துக்கு போகிறாரு. அடுத்து துறையூர் போகிறாங்க. திருத்துறையூரில் போய் பவனரி கேட்குற, அதாவது தவநரி வேணும்னு சொல்லி ஒரு பதியம் பாடுறாரு. சுவாமி அதையும் அருள் பண்ணிடுறாங்க. அப்புறம் அதை முடிச்சுட்டு அப்படி சித்தவட மடம், அதாவது நம்ம திரு அதிகை வீரட்டானம் ஆட்கொள்ளப்பட்ட தலம் திருவதிகை வீரட்டானம். சரி, அவருடைய திருவடியெல்லாம் அங்கே பதிஞ்சிருக்கு அப்படின்றதுக்காண்டி இவர் என்ன பண்ணுறார், சுவாமி அங்கே போகலை. சுந்தரமூர்த்தி சாமி சித்தவட மடத்தில் வந்து அங்கே தங்கிடுறாரு. அப்போ அங்கே தங்கும்போது சாமி வந்து அவருக்கு தீட்சை கொடுக்கக்காண்டி பார்க்குறாரு. என்ன பண்ணுறாரு, இவர் படுத்திருக்கிறாரு சுந்தரமூர்த்தி சாமிகள். பெருமான் என்ன பண்ணுறாரு, வயதான கோலத்தில் வந்து அவர் தலைக்கு மேலே இவர் காலை தூக்கி வைக்கிறார்.
அப்புறம் என்ன சொல்லுவார், இப்போ ஏன் தலையை வந்து இங்கே வைக்கிறிய சுவாமி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயா என்னுடைய மூப்புனால் வச்சுட்டேன் அப்படின்னு சுவாமி விளையாட்டாக இது பண்ணுறாரு. மறுபடியும் இவர் கொஞ்சம் தள்ளி போய் படுக்கிறாரு. திருப்பி வந்து இது வைக்கிறாரு. அப்போ தான் சாமி சொல்கிறார், என்னைய தெரியலையா அப்படின்னு கேட்குறாரு. அவன் தெரியலையான்னு சொன்னதுக்கப்புறம் தான் தம்மானை அறியாத சாதியார் உளரோ அப்படிங்கிற அந்த பதியத்தை பாராயணம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சம்பந்த பெருமான் அவதாரம் செய்த அந்த தலத்துக்கு வராங்க. தோணியப்பர் சீர்காழிக்கு வராரு. அங்கேயும் இதே மாதிரி தான் உள்ளே போகலை, வெளியிலேருந்து வணங்குறாரு. அப்போ அங்கே சாமி அங்கேருந்து பதியும் பாடினார். சாதலும் பிறத்தலும் வகுத்தன அப்படிங்கிற அந்த பதியத்தை பாடினார். அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய தலங்கள், கோலக்கா, திருப்புன்கூர் முதலிய பல தலங்களை பதியம் பாடி அந்த காவிரியில் குளிச்சுட்டு அப்படியே வராரு. மயிலாடுதுறை, அம்பர் மாகாணம், திருப்புகலூர் இப்படியெல்லாம் போகிறாரு. மறுபடியும் அதை முடிச்சுட்டு இப்போ திரு ஆரூருக்கு போகிறாரு. ஆரூரில் போய் சாமியை வணங்குறாரு. வணங்கிட்டு அங்கே ஒரு பதியம் பாடுறாங்க. எந்த இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர் என்று கருத்து கொண்ட அந்த பதியத்தையும் கரையும் கடலும் அப்படிங்கிற அந்த பதியத்தை அந்த தொடங்கும் அப்படி அந்த பதியத்தை பாராயணம் பண்ணுறாரு. அப்புறம் அங்குள்ள தேவாசிரிய மண்டபத்தில் உள்ள சிவனடியாரெல்லாம் எல்லாத்தையும் பார்த்து வணங்குறாரு. பதிய பாமால் தமிழ் மாலைகள் பாடுறாரு. அப்போ சுவாமி நம்பியாருணர் வந்து நான் தோழமையாக உனக்கு நம்மை தந்தனம்னு சொல்லி சுவாமியே சொல்கிறார். எல்லாரும் கேட்கும்படியாக சொல்கிறாராம். எங்கள் ஆரூரில் நம்பி ஆரூரனே தோழமையாக உனக்கு நம்மை தந்தனம்னு எல்லாரும் கேட்குற மாதிரி சொல்கிறாரு. அதுலேருந்து எல்லாரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்லி அழைத்தார்களாம். அதோடு சாமியோட கட்டளைப்படி அவர் என்ன பண்ணார், திருமண கோலத்தோடு எப்போதும் இருந்தாராம். திருமண கோலத்திலே இருந்தாராம். அது சுவாமியோட அருளால். அப்புறம் ஏற்கனவே நம்ம பரவையார் அங்கே தான் இருந்தாங்க. அவங்க வந்து அங்கே பூ கட்டி பணிவிடை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க கமலினி அப்படின்ற பேரில் மேலே இருந்த கன்னிகை, உருத்திர கணிகையர் குலத்தில் பிறந்தவங்க. அவங்க இங்கே வந்து பரவையார்ன்ற பேரில் இங்கே தொண்டு செய்துட்டு வந்தாங்க. அப்படி வரும்போது நம்ம சுவாமி வந்து அவர்களையும் பார்க்குறாங்க. அவருக்கு மேலே காதல் வந்துடுது. பரவையார் ஆச்சாரமாகவும் பார்க்குறாங்க. அவங்களுக்கும் அச்சம் நாணம் மடம் பயிர்ப்புங்கிற அந்த பெண்மை குணங்கள்லாம் இதாகுது. இவரை பார்க்கும்போது வருது. மனத்தை கட்டுப்படுத்தி கொண்டு பரவையார் என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்குள்ளே போய் சாமியை வணங்கினாங்களாம். இப்போ நம்ம சுவாமி நம்பியார் பெருமான் வந்து பெருமான்கிட்ட போய் கேட்குறாரு, எனக்கு இது மாதிரி நான் அவங்கள திருமணம் பண்ணணும்னு சொல்லி எனக்கு திருமணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி வன்மீகநாத பெருமான்கிட்ட போய் விண்ணப்பம் வைக்கிறாரு.
சுவாமி என்ன பண்ணுறாரு, அங்குள்ள சிவனடியாருக்கு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணி வைக்க சொல்லிடுறாரு. பரவையாரம்மாவுக்கும் சுவாமி சொல்லிடுறாரு. அதனால் ரெண்டு பேருக்கும் திருமணம் அங்கே சிறப்பாக நடக்குது. திருமணமாகி நல்லபடியாக வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும்போது அந்த தேவாசிரிய மண்டபத்தில் பல அடியார்கள் இருக்கிறாங்க. அவர்களை இவர் பார்க்குறாரு. இவர்களுக்கு யான் அடியனாக பண்ணினால் என்னாலோ என்று பரமதாள் சுவாமியோட திருவடியை நினச்சிட்டு போகிறாரு. அடியவர்க்கு அடியன் ஆவேன் என்னும் ஆதரவு கூற கொடிநெடும் கொற்றவாயில் பணிந்து கை குவித்து புக்கார். அங்குள்ள அடியார்களை தூரத்தில் இருந்தே நம்ம சுவாமி வணங்கிட்டு போகிறாரு. உள்ளே போனோன்னே சாமி வந்து அவங்கள வணங்காமல் ஏன்பா வந்த அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. மண்ணுசிர் அடியார் தங்கள் வழித்தொண்டை உணர நல்கி பின்னையும் அவர்கள் தங்கள் பெருமையை அருளி செய்தார். அங்குள்ள அடியார்களை பற்றி நம்ம சாமி சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? பெருமையால் தம்மை ஒப்பார், பேணலால் எம்மை பெற்றார், ஒருமையால் உலகை வெல்வார், ஊனமேல் ஒன்றும் இல்லார், அருமையாம் நிலையில் நின்றார், அன்பினால் இன்பமார்வார், இருமையும் கடந்து நின்றார், இவரை நீ அடைவாய் என்று. அதாவது பெருமையில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு ஒப்பானவங்க, அவங்க இடைவிடாது சாமி வணங்கக்கூடியவங்க. அவங்க ஒருமையில் நிற்பதனால், அதாவது சாமி வணங்குறதுனால அவங்களுக்கு எந்த குறையுமே ஊனம் மேல் ஒன்றும் இல்லையா. அப்படி அருமையான நிலையில் இருக்கின்ற அன்பு செய்யக்கூடியவங்க, அவங்க இருமையும் கடந்து இருக்கின்றவங்க. அப்படிப்பட்ட அடியாரை நீ அடைன்னு சொல்கிறாரு. அதுக்கு சாமி நாதனாரருளி செய்ய நம்பியாரூரர் நான் இங்கு ஏதம் தீர் நெறியை பெற்றேன் என்று தீர் வணங்கி போற்ற நீதியால் அவர்கள் தம்மை பணிந்து நீ நிறை சொல் மாலை ஓதிலா வாய்மையாலே பாடு என அண்ணல் கூற. நம்பியாரூர் பெருமான் நான் வந்து ஏதம் குற்றமற்ற நெறியை பெற்றேன்னு சொல்கிறாரு. அந்த அடியார் கூட்டத்தை இதை வச்சு சாமி சொன்ன உடனே அந்த சாமி இன்னொன்று சொல்கிறாரு, நீதியால் அவர்கள் தம்மை பணிந்து நீ நிறை சொல் மாலை பாடுன்னு சொல்கிறாரு. சரி, சாமி சொல்லிட்டார அப்படின்னா இன்னவாறு இன்ன பண்பு என்று ஏத்துகேன் அதற்கு யான் யார் பண்ணு பாமாலை பாடும் பரிசு எனக்கு அருள் செய். சாமி பாடுன்னு சொல்லிடுற, நிறை சொல் மாலை பாடுன்றாரு. நான் என்ன பாடுவேன், எனக்கு என்ன பண்பு என்னன்னு தெரியாது, அதனால் நீங்களே எனக்கு அந்த இதை சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. சாமி சொல்கிறாரு, தொல்லை மால்வரை பயந்த தூயாள் தன் திருப்பாகர் அல்லல் தீர்ந்து உலகுய்ய மறையளித்த திருவாக்கால் தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு அந்த திருத்தொண்ட தொகை பதிகத்துக்கான முதல் அடியை சிவபெருமான் எடுத்து கொடுக்குறாரு. யார்? புற்றிடம் கொண்ட தியாகேச பெருமான் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி அந்த தில்லைவாருடைய அந்தணருடைய சிறப்பை சொல்லி அந்த முதல் வரி எடுத்து கொடுக்குறாரு நம்ம சுவாமி. அதுக்கப்புறம் அந்த முழு பதியத்தை பாராயணம் பண்ணுறாங்க. தியாகேச பெருமானை வந்து 3 பொழுது வணங்கக்கூடியவர் யார்? நம்பியாரூர் பெருமான். அப்படி திருக்கோளிலி அப்படிங்கிற அந்த தலத்துக்கு உள்ள அந்த குண்டையூரில் உள்ள வேளாண் குடியில் பிறந்தவர். அவர் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமி மேல் ரொம்ப அன்பு கொண்டவர். அவர் வந்து ஒவ்வொரு வருஷமும் நெல் கொடுப்பார், பருப்பு கொடுப்பார். அந்த சமயத்தில் என்னாச்சுன்னு பார்த்தோன்னா, வறுமை, அந்த விளைச்சல் இல்லாதனால, மழை இல்லாதனால விளைச்சல் இல்லை, அதனால் அதை கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. இதனால் சாமிகிட்ட அவர் வேண்டுறாரு. சாமி என்ன பண்ணுறாரு, அவருக்காண்டி என்ன பண்ணுறாரு, அங்கே மலை மலையாக வந்து குமிச்சிட்டு போயிடறாராம். எங்கே? குண்டையூரில். இதை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தகவல் அனுப்புகிறாங்க. அவரும் வராரு. அவரும் வந்து இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வேண்டுறாரு. சாமிகிட்ட நீல நினைந்தடி ஏன் உமை நித்தலும் கைதொழுவேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு ஆள் வேணும், நீ ஆள் அனுப்பி விடுங்கன்னு சொல்லி சாமிகிட்ட கேட்குறாரு. சாமியும் சரி, இன்றைய பகல் பொழுதை விட்டுட்டு நம்ம பூதகணங்கள் நைட்டு வந்து திருவாரூரில் வந்து நெல்லை வந்து குமிக்கும்னு சொல்கிறாரு. சரின்னு இவரும் கிளம்பிடுறாரு. அதே மாதிரி அன்று இரவே சிவபூத கணங்கள்லாம் வந்து என்ன பண்ணுது, நெல்லெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு போய் குவியல் குவியலாக அங்கே ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு முன்னாடி கொண்டு குவிச்சிருதான். மறுநாள் காலையில் பறவை அம்மா என்ன சொல்கிறாங்க, அதை பார்த்துட்டு எல்லோரும் எங்கெங்கே இருக்கோ அதை அதை அவங்கவுங்க எடுத்துக்கலாம்னு சொல்லி அந்த கட்டளை இட்டுருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு மக்கள் அனைவரும் நெல்லை பெற்று சுந்தரரை போற்றினாங்க. அப்படி சுந்தர பெருமான் புற்றிடம் கொண்ட பெருமானை வணங்கி மகிழ்ந்திருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டியத்தான்குடியில் கோட்புலி நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய ரொம்ப நெருங்கி இருந்தார். திருவமுதுக்கு அவர் வந்து சேர்த்து நெல்லெல்லாம் சேர்த்து வச்சுட்டு என்ன பண்ணார், அவர் வந்து வேளாளர் மரபில் வந்தவங்க, சுவாமியுடைய ரொம்ப தொண்டு செஞ்சு சுவாமிக்கு தொண்டு செஞ்சவர். அப்படி அவர் இருக்கிற ஊர் நாட்டியத்தான்குடி. அப்படி அவர் நாட்டியத்தான்குடிக்கு வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வர சொல்லி கேட்டுக்கிறாரு. அவரும் ஒரு நாள் வராரு. வரும்போது இவருடைய 2 குழந்தைகளையும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து கொடுக்குறாரு. தம் மக்களாகிய சிங்கடி வனப்பகைங்கிற 2 பெண்ணையும் என்ன பண்ணுறாரு, அழைச்சிட்டு வந்து இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும், அடிமையாக இந்த 2 குழந்தையும் ஏற்றுக்கணுன்றாரு. அவர் வந்து பண்ணுறாரு, நான் என்னுடைய குழந்தையாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 குழந்தையாக அவர் ஏற்றுக்கிட்டாராம். அப்படி அதை முடிச்சுட்டு அந்த கோயிலில் வழிபாடு பண்ணுறாரு. பூணானாவதோர் அரவம்னு சொல்லிட்டு அந்த பதியம் பாடுறாங்க. அப்படி நாட்டியத்தான் ஊழியம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வலிவலம் அப்படி சில கோயில்களுக்கெல்லாம் அப்படியே வராரு. வந்தோடனே அங்கே நம்ம இது வருது, பங்குனி அந்த விழா வருது. அப்படின்னு பறவை அம்மாவுக்கு வந்து பணம் வேணுமான்னு இவர் திருப்புகலூருக்கு வராரு. திருப்புகலூரில் சாமிகிட்ட கேட்குறாரு. சாமி ஒன்றும் சொல்லலை. சரின்னு அங்கேயே நைட்டு படுத்துறாரு. சுவாமி ஒரு 2 செங்கல் வச்சு தலைக்கு தலைகாணிக்கு பதிலாக அங்கே கட்டடத்துக்கான இந்த 2 செங்கல் எடுத்து தலைக்கு வச்சு படுத்துடுறாரு. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த 2 கல்லும் தங்கக்கல்லாக திருவருள் சுவாமியோட அருளால் சாதா செங்கல் தங்கக்கல்லாக மாறி இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அவர் அப்படியே வராரு, பல தலங்கள் வராரு. அப்புறம் திருப்பனையூர் அப்படிங்கிற தலத்துக்கு வரும்போது சாமி அவருடைய நடன கோலத்தை காட்டுறாரு. அதை முடிச்சுன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவர் வந்து அங்கே வருதுன்றவர் மழபாடிக்கு மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி சாமி அங்கே படுத்துருக்கிறாரு. அப்படி படுக்கும்போது சாமி வந்து மழபாடி வர மறந்துட்டியா அப்படின்னு கனவுல வந்து சொல்கிறாரு. சரின்னு அப்புறம் இவர் போய் மழபாடி போய் பதியம் பாராயணம் பண்ணிட்டு வராரு. அதுக்கப்புறம் பல தலங்கள் போகிறாரு. அப்புறம் பேரூரில் தில்லை தரிசனத்தை அங்கே தரிசனம் பண்ணுறாரு. அப்புறம் திருக்கானாட்டுமுள்ளூரில் சாமி எதிர்காட்சி கொடுக்குறாரு, அங்கே வணங்குறாரு. அப்புறம் கோலக்கா வராரு, கோலக்காலையும் நம்ம சாமியை வணங்குறாரு. எதிர்காட்சியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போகிறாங்க. அப்புறம் வந்து அவர் பல ஊர் வராங்க. கச்சூர் ஆலக்கோயில் அப்படியெல்லாம் முடிச்சுட்டு திருவொற்றியூர் வராரு. திருவொற்றியூரில் தான் நம்ம சங்கிலி அம்மா அங்கே இருக்கிறாங்க. சங்கிலி அம்மா அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஞாயிறு கிழார் அப்படிங்கிற அவருடைய மகள். அவர் வந்து அப்படி அவங்க சிறு வயதுலேருந்து அவங்களும் அந்த சாமியை வணங்குற அந்த தொண்டு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு கல்யாண பருவம் வந்தனால மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்க ஒத்துக்கிடலை. அவங்க இருந்தாலும் வந்து பண்ணணுங்கிற அவங்க பெற்றோருடைய ஆசை. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு மாப்பிள்ளையை அதுக்கு முன்னாடி அம்மா சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ஒரு சிவனடியாரை தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அதை கேட்கல. அப்படியும் ஒரு மாப்பிள்ளையை வந்து பேசியெல்லாம் இது பண்ணுறாங்க. பார்த்தா மறுநாள் அந்த மாப்பிள்ளையும் இறந்து போயிடுறாரு. அப்போ இவங்க அம்மா அப்பாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திருவொற்றியூரில் கன்னி மாடம்னு இருக்குது, அங்கே கொண்டு போய் இவங்களை அங்கே விட்டுருந்தாங்க. இவங்க அந்த பூ கட்டி சுவாமிக்கு அந்த தொண்டை செஞ்சிட்ருக்குறாங்க. அப்போ தான் நம்ம சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கே வரும்போது இவங்களை பார்க்குறாங்க. அப்புறம் அவருக்கு வந்து விருப்பம் வந்துடுது. அப்புறம் சாமிகிட்ட போய் சொல்கிறாரு, நான் சங்கிலி அம்மாவை திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரின்ட்டு சாமியும் வந்து கனவுல சொல்லிடுறாரு. அப்புறம் இவங்களுக்கு தெரிஞ்சிருது, இவர் ஏற்கனவே திருவாரூரில் பறவைங்கிற அம்மாவை திருமணம் பண்ணியிருக்காரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒற்றியூர் பெருமான்கிட்ட போய் எனக்கு சங்கிலியாரை தந்தருள்னு சொல்லி விண்ணப்பம் வைக்கிறாரு. சங்கிலியாருடைய கனவுல சுவாமி என்ன பண்ணுறாரு, சுந்தரனுடைய காதலை சுவாமி போய் அவங்களுக்குள்ள சொல்லிடுறாங்க. இறைவரும் சங்கிலியாருடைய கனவுல தோன்றி சுந்தரனிடம் நீ மகிழ மரத்தில் இருந்து கொள்ளு, உன்னை பிரியக்கூடாதுன்னு சொல்லி அங்கே சத்தியம் வாங்க சொல்லி சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லி இவங்களும் இது பண்ணிக்கிறாங்க, திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் அவருக்கு அந்த வசந்த உற்சவம் வந்த காலம் வருது. பார்த்த உடனே இவர் வந்து எல்லையை தாண்டி கிளம்பிடுறாரு. எல்லையை தாண்டின உடனே கண் பறி போயிடுது. அப்புறம் வட திருமுல்லை வாயில் போகிறாரு, பதியம் பண்ணுறாங்க. அப்புறம் அதை முடிச்சுட்டு வெண்பாக்கம் போகிறாரு, ஊன்றுகோல் கொடுக்குறாங்க.
அப்போ மறுபடியும் திரு ஆலங்காட்டில் வெளியிலேருந்தே வணங்கினாராம், உள்ளே போகலையாம். ஏன்னா காரைக்கால் அம்மா தலையால் நடந்து போன தலன்றதுனால அந்த எல்லையிலேருந்தே வணங்குறாரு. உன் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி அங்கே ஒரு பதியம் முத்தா முத்தி தரவுல இந்த பதியத்தை பாராயணம் பண்ணுறாங்க. அதை முடிச்சுட்டு காஞ்சி ஏகாம்பர சுவாமிகிட்ட போய் விண்ணப்பம் வைக்கிறாரு. சாமி நாங்கள் வந்து ஒரு இடது கண் பார்வையை கொடுக்குறாரு. அப்புறம் மறுபடியும் அப்படியே கிளம்பி போகிறாரு, திருத்துப்பத்தி போகிறாரு. அங்கே போனோன்னே அவருக்கு சரும நோய் வந்துடுது. அப்புறம் அந்த சாமிகிட்ட வேண்டுறாங்க. அப்புறம் அது சரியாயிடுது. அப்புறம் அதை முடிச்சுட்டு திருவாரூருக்கு போகிறாரு. திருவாரூருக்கு போனோடனே பதியம் மீளா அடிமை உனக்கு ஆளான்னு சொல்லி அந்த பதியம் பாடுறாங்க. பாடினோடனே அவருக்கு அந்த கண் பார்வை வந்துடுது. அப்புறம் மறுபடியும் இவர் பரவையார் வீட்டுக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. அவங்க மறுபடியும் ஏற்றுக்கிட மாட்டேன்றாங்க. நீ அங்கே போனியே, அங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டே, அதனால் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்றுக்கிட மாட்டேன்ட்டாங்க பறவை அம்மா. இது சுவாமி என்ன பண்ணுறாரு, சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாரு, எனக்கும் பறவையாருக்கும் இது இருக்கிற அந்த பிணக்குனை நீங்கள் தான் தீர்த்தாருன்னு சொல்லி ஆரூர் பெருமான்கிட்ட நம்ம நம்பியாரூர் பெருமான் விண்ணப்பம் வைக்கிறாரு. சாமி என்ன பண்ணுறாரு, ஒரு கிழவேதியர் வேடத்தில் போய் அங்கே போய் இது மாதிரி நம்பியாரும் நம்ம அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அவரை ஏற்றுக்கிடுமா அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வந்து ஏற்றுக்கிட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் இதை வந்து சுந்தரமூர்த்தி சாமிகிட்ட போய் அவர் சொல்கிறாரு. சாமி சொல்கிற திருப்பி நீங்கள் பேசுங்கன்னு சொன்னோன்னே இவர் ரெண்டாவது தடையும் போகிறாரு. ரெண்டாவது தடவை போகும்போது என்ன போகிறாரு, அவங்க சாமியினுடைய அந்த சாமி உருவமாகவே போய் இப்போ முதல்ல முனிவர் வேடத்தில் போனார், அந்த நாள் ஓட்டத்தில். இப்போ சாமியினுடைய சுய இதுலேயே போய் சொல்கிறாரு. சொன்னவொன்னே அப்புறம் அவங்க சரின்னு ஏற்றுக்கிறாங்க. அந்த பிணக்கனை விட்டுட்டு அவங்க அருள் செய்கிறாங்க. அப்புறம் சுந்தரமூர்த்தி சாமிகள் போகிறாங்க. அப்புறம் தொடர்ந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. சுவாமி அருள் பண்ணுறாரு. அப்போ என்னாச்சுன்னா இந்த செய்தி வந்து இவர் ஏவல் விட்டார் இல்லையா சுவாமியை, சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அது வந்து அந்த ஏயர்கோன் நாயனாருக்கு வந்து தெரிஞ்சு போகுது. அவர் இவர் மேலே ரொம்ப கோபத்தில் இருந்தார். அப்புறம் சாமி என்ன பண்ணார், அவருக்கு ஒரு சூழ நோயை கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு உன்னுடைய சூழ வியாதியை சுந்தரன் வந்து இது பண்ணுவான்னு சொல்லி சாமி சொல்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து வழி வழி அடிமை, நீங்கள் தீர்க்காத வைத்த வழி வந்து அவன் தீர்க்கிறா அப்படின்னா அப்படிப்பட்ட இதுவே வேணான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, வாள் எடுத்து அவர் அதை தன்னுடைய உயிரை மாய்ச்சிக்கிறாரு. இப்போ இதுக்கு இடையிலேயே சுந்தரமூர்த்தி சுவாமி அங்கே வந்துடுறாரு. அவர் அங்கே வரும்போது அவங்க தேவியை நம்ம ஏற்கும் கலிக்காம நாயனாருடைய அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, அவரை உள்ளே வச்சு இது பண்ணிடுறாங்க. வந்தவர் அடியார் இல்லையா, அதனால் வந்து வரவேற்கிறாங்க. வரவேற்றதுக்கப்புறம் அவங்க உள்ள திரும்ப நான் இது பண்ணுறேன்னு சொல்லி இது பண்ணும்போது நான் முதல்ல இவரை பார்க்கணும், அவரை காட்டுங்கன்றாரு. இல்லை வெளில போயிருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவர் கேட்கல, உள்ளே தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்லும்போது நான் உள்ளே பார்க்கணுன்னு உள்ளே போயிடுறாரு. உள்ளே போய் பார்த்தா ரத்த வெள்ளமாக கிடக்கிறாரு, இறந்துருக்கிறாரு. அப்புறம் உடனே அதே வாளை எடுத்துகிட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் வயிற்றுல போய் குத்த போகிறாரு. அப்போ அது உடனே சாமி வந்து ரெண்டு பேரையுமே அப்போ ஏற்கோய் நாயனார் எழுந்திரிச்சிடுறாரு. சுவாமி ரெண்டு பேருக்குமே அருள் பண்ணுறாரு. அப்புறம் ரெண்டு பேருமே தோழமை பூண்டுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நம்ம அந்த பக்கத்தில் உள்ள அந்த கோயிலுக்கு போகிறாங்க. அந்த கோயிலை போய் வழிபாடு பண்ணுறாங்க. அப்படி வழிபாடு முடிச்சுட்டு அப்புறம் இவர் இவர் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்புறம் அவங்க அங்கே போயிடுறாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூருக்கு போகிறாரு. அப்படி திருவாரூர் திருப்புன்கூர் தலத்தில் தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வழிபாடு பண்ணார். அப்படி அந்த திருப்புன்கூர்லேருந்து அவர் அங்கே கிளம்பிடுவார். இவர் வந்து திரு அஞ்சை களத்துக்கு பார்க்கணுன்ட்டு திருவாரூர் போயிட்டு திருவாரூர்லேருந்து அங்கே போகணுன்ட்டு இவர் இது பண்ணிடுவார். திருவாரூர் போவார். திருவாரூர்லேருந்து திரு அஞ்சை களத்துக்கு போகிறதுக்கு நினைக்கிறாரு. அப்புறம் அங்கே போகிறாரு. அப்புறம் இதுக்கு இடையில சேரமான் பெருமாள் நாயனார் வந்து அவருடைய தினமும் பூஜை பண்ணுவார். டெய்லி இவர் பூஜை பண்ணுவார். அவருக்கு வந்து அந்த அந்த சலங்கையினுடைய ஒளி வந்து கேட்குமா அவருக்கு. அது வந்து ஒரு நாள் லேட் ஆகி போச்சு. உடனே இவர் என்ன பண்ணார், கேட்கல, லேட்டாக கேட்கல. உடனே இவர் கத்தி எடுத்து குத்த போனால் அப்போ சாமி வந்து சொன்னார், இது மாதிரி சுந்தரன் வந்து பாடிட்டு இருந்தார், அதனால் நான் அங்கே இருந்தேன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணார், சாமி வந்து அதனால் லேட் ஆகிடுச்சுன்னு சொன்னார். ஓ, அப்படிப்பட்ட ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு அவரை பார்க்கணுமென்ட்டு நம்ம சேரமான் பெருமாள் நாயனார் வராரு. தில்லைக்கு வந்து பார்க்குறாரு, இவரையும் பார்க்குறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் நட்பாக இதாயிடுறாங்க. அவர் கூட இவரும் வரார். ரெண்டு பேருமே தலங்கள்லாம் போகிறாங்க. மதுரை, ராமேஸ்வரம் அப்படி அந்த பக்கம் போகும்போது சேர சோழ மூவருமே சேர்ந்து அங்கே வழிபாடு பண்ணுறாங்க. அப்படியே வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு கோயம்புத்தூர் அவினாசி வராங்க. அவினாசி போகும்போது அந்த அங்கே அவர் போயிடுறாரு. முதல்ல சேரமான் பெருமாள் நாயனார் போயிடுறாரு. இவர் இப்படி அந்த கோயம்புத்தூரில் அவினாசி வரும்போது ரெண்டு பேர் ஒரு வீட்டில் மங்கள ஓசையும் இன்னொரு வீட்டில் அழுக ஓசையும் இருக்குது. அது பார்த்தோன்னே என்னென்னு கேட்கும்போது இதை மாதிரி முதல்ல வந்து ஒரு 4 வயசு இருக்கும்போது வந்து அந்த ஒரு பையன் வந்து ரெண்டு பேர் விளாண்டாங்க. அந்த இதில் வந்து ஒரு பையன் முதல்ல சாப்பிட்டுடுச்சுது, இன்னொரு பையன் மட்டும் அவனுக்கு இன்றைக்கி பூணூல் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னோடனே இவர் அந்த மத இது எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. அப்புறம் அந்த குளத்தில் போய் மறுபடியும் பதிக பாராயணம் பண்ணி அந்த தண்ணியில் முதல்ல இல்லை அப்படி அந்த இவர் பதியம் பண்ணாங்க. பதியம் பாராயணம் பண்ணோடனே நாலாவது பாட்டிலே என்ன பண்ணுறாரு, சுவாமி யமன் மூலமாக அந்த தண்ணியை வர வச்சு தண்ணியில் முதலே வச்சு முதலைக்குள்ளே அந்த பையன் அன்னைக்கு என்ன வயசோ அந்த வயசில் வெளியில் வந்தான். அப்படி அந்த குழந்தைய மறுபடியும் அவினாசி கோயிலுக்கு கூட்டு போய் அங்கே இதெல்லாம் இதெல்லாம் பாராயணம் பண்ணிவிட்டு திருப்பி அவருக்கு பூணூல் கல்யாணம் பண்ணிவிட்டு திருப்பி இவர் வராரு. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இவர் தல யாத்திரைலாம் போயிட்டு திருப்பியும் இவர் வந்து அஞ்சைக்களம் போகணுன்ட்டு ஒரு ஆசை வருது. திருப்பி அஞ்சைக்களம் போகிறாரு. அஞ்சைக்களத்தில் முடிச்சுட்டு அங்கே போனோன்னு வாழ்க்கை போதும் வாழ்ந்தது போகணும்னு நினைக்கிறாரு. அப்புறம் சாமி என்ன சிவபெருமான்ற விண்ணப்பம் வைக்கிறோம்னா சாமி என்ன பண்ணுறாரு, என் வெள்ளை யானை அனுப்புகிறாரு. இவர் வெள்ளை யானையில் கிளம்புறாரு. அதுக்கு முந்தின நாளே பெருமிழலை குறும்ப நாயனார் என்ன பண்ணுறாரு, இவர் நாளைக்கு கைலைக்கு போகிறாங்கிறத அட்டமா சித்தியில் இவருடைய திருநாமத்தை சொல்லியே வந்தவர் பெருமிழலை குறும்ப நாயனார். அப்படி அவர் என்ன பண்ணுறாரு, முந்தின நாளே அவர் கைலைக்கு கிளம்பிடுறாரு.
அவர் முந்தின நாள் அங்கே போயிடுறாரு. மறுநாள் இவர் போகிறாரு. இவரை பார்த்துட்டு மறுபடியும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வெள்ளை யானையில் போகிறாரு. அதை பார்த்துட்டு இவர் குதிரையில் கிளம்புறாரு. மேலே போயிடுறாரு. சுவாமி உள்ளே போயிடுறாரு. அப்புறம் இவரை உள்ளே விட மாட்டேன்றாங்க சேரமான் பெருமாள் நாயனார். அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்கிறாரு, இது நம்ம நண்பர்னு சொல்லி இது பண்ணோடனே அவர் சாமி நந்தியம்பெருமான்கிட்ட சொல்லிவிட்டு நந்தியம்பெருமான் அங்கே போய் அவரை உள்ளே கூப்பிட்டு வராரு. அப்புறம் நான் வர சொல்லாமல் நீ எதுக்கு வந்தேன்னு சுவாமி கேட்குறாரு. சாமி, இவர் நான் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமியோடைய திருவடியை வணங்கிட்டே வந்தேன், அவர் இங்கே வந்துட்டார், அதனால் உங்களை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடச்சிச்சின்னு சொல்கிறாரு. அப்புறம் சுவாமி ஞான உலான்னு ஒரு பதியம் பண்ணாங்க. அந்த பதியத்தை பாடுறாரு. சரின்னு சாமி என்ன பண்ணார், ரெண்டு பேரையும் அங்கே ஒருத்தரை இவரை வந்து அந்த பழைய மாதிரி அந்த திருத்தொண்டு செய்கிறதுக்கு யார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை திருத்தொண்டு செய்கிறதுக்காகவும் அவரை சிவபூத கணங்களுக்கு தலைவராகவும் ஆக்கி அங்கே தொண்டு செய்ய வச்சார். இப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய குரு பூஜையில் அடி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். ஏதோ பிழை இருந்தால் மன்னித்துக்கோங்க. திருச்சிற்றம்பலம். நன்றி, நன்றி. சிவன் அருட்குருநாதர் ஐயாமா திருவடிகள் போற்றி போற்றி.